புதியவர்கள் உருவாக்கும் மஞ்சள் என்ற படத்தின் செய்தியாளர்கள் சந்திப்புக்கு வந்திருந்தார் கானா பாலா. மஞ்சள் படத்தில் கருத்தாழமிக்க ஒரு பாடலை எழுதி பாடி இருப்பதாக சொன்ன கானா பாலா அந்த பாடலின் வரிகளை பகிர்ந்து கொண்டார். பெண்களின் பின்னால் போனால் வாழ்க்கை வீணாகிவிடும் என்பதுதான் அந்த பாடலின் கருத்தா. மஞ்சள் படத்தின் கதையும் கருத்தும் தன்னை மிகவும் கவர்ந்ததினால்தான் இந்த படத்தில் பாட ஒப்புக்கொண்டதாகவும் சொன்ன கானா பாலா அடுத்து சொன்னதுதான் அதிரடி. இதுவரைக்கும் தொண்ணூறு பாடல்கள் எழுதிவிட்டேன், இருநூறு பாட்டுக்கு மேல் பாடிவிட்டேன். இனி இளைஞர்களுக்கு வழிவிட்டு ஒதுங்கிக் கொள்ளலாம் என்று முடிவு செய்துவிட்டேன். நான் இப்படி சொல்வதை வைத்து கானா பாலா சினிமாவிற்கு முழுக்கு என்று வேண்டுமானாலும் நீங்கள் எழுதி கொள்ளுங்கள், நான் வருத்தப்பட மாட்டேன். என்னை போல் எத்தனையோ கானா பாடகர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு எல்லாம் வாய்ப்பு கிடைக்க வேண்டும். என்னால் முடிந்த அளவிற்கு அவர்களை அத்தனை இசையமைப்பாளர்களிடமும் அழைத்து சென்று வாய்ப்பு கொடுக்க சொல்கிறேன் என்று சீரியஸாக பேசிக்கொண்டே போனார் கானா பாலா. உங்களுக்கு கிடைத்த புகழ் அதற்குள் அலுத்து போய்விட்டதா என்றால் இல்லை என்றார். ஆயிரக்கணக்கான பாடல்களை பாடிய டி எம் எஸ், எஸ்பிபிக்கெல்லாம் பாடுவது அலுக்கவில்லை, உங்களுக்கு மட்டும் அலுத்து விட்டதா என்றால் அதற்கு இல்லை என்றார். கடைசியாக கானா பாலா சொன்னதுதான் காமெடியின் உச்சம். இதுவரை நான் யாரிடமும் சான்ஸ் கேட்டதில்லை, இனியும் நான் யாரிடமும் போய் வாய்ப்பு கேட்க மாட்டேன். என்னை தேடி வந்து பாட சொன்னால் கண்டிப்பாக பாடுவேன் என்றார் கானா பாலா.